Lyca production Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Thiruchendur Andavar தான் எல்லாமே எங்களுக்குன்னு சொல்லிட்டு நினைச்சா கூப்பிடுற ஒரே தெய்வம், தாயான தெய்வம், தந்தையான தெய்வம், கருணை தெய்வம் மாதிரி முருகர். திருச்செந்தில் ஆண்டவரை பார்க்கறதுக்காக காலம்புற கிளம்புறோம். கிளம்புறப்ப உள்ள சன்னதிக்குள்ள போறோம். போன உடனே ஆறுமுக ஐயனார் சண்முகர் இருப்பாரு. சந்தோஷத்துல பார்த்துட்டு அப்படியே திரும்புறோம். ஐயா சுவாமி உள்ள இருக்காரு. தரிசனம் பார்க்க போறோம். திடீர்னு ஒரு குருக்கள் வந்துட்டு திருச்செந்தூரோட திருப்புகழை பாடுங்க பாடுங்க பாடுங்க. அவரே ஏதோ செந்திலாண்டவரே வந்து கூப்பிட்டா மாதிரி ஒரு இது இருந்துச்சு.
பாட்டு பாடு, பாடிட்டு அப்புறமா போலாம் எங்க போறதாலும். இங்க ரெண்டு பாட்டு பாடு.
அன்பு கட்டளையில அதெல்லாம்
அன்பு தெய்வம் தானே முருகர், அப்படித்தானே கேட்பாரு. வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேள் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு கால்களும் தோன்றுமே முருகா. தகு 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 தந்தந்தகு தகு குடி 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 குடிண்டிண்டிகு குடிகு தகு தகன கெண சகுத தந்தந்தரி தகுத தகுத தீதோ தகு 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 தந்தந்தகு தகு குடி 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 குடிண்டிண்டிகு.
வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம்.
சமீபத்துல போய் பாடின கோவில் எங்க மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்துச்சு, க்ளோஸ் டு our heart அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த கோவில், அங்க நடந்த விஷயம் என்ன?
சந்தேகமே இல்லை, திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் அது எப்படி சொல்றது, போன நேர்காணல்லையும் சொல்லியிருப்போம், திருச்செந்தூர் ஆண்டவர் தான் எல்லாமே எங்களுக்குன்னு சொல்லிட்டு நினைச்சா கூப்பிடுற ஒரே தெய்வம், தாயான தெய்வம், தந்தையான தெய்வம், கருணை தெய்வம் மாதிரி முருகர். திருச்செந்தில் ஆண்டவர்.
நீங்க எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வரம், ஒரு புண்ணியம் பெற்றிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, என்னால திருச்செந்தூர் போக முடியல, தடங்களா இருக்கு, தடையா இருக்குன்னு. ஆனா உங்களுக்கு வந்து நினைச்சா போற இடமா திருச்செந்தூர் இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயமும் கூட.
உண்மையா அது கடவுளோட அனுகிரகம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அடுத்த வாரம் கூட கூப்பிடுறாரு ஆக்சுவலா.
போயிட்டாங்க.
ரொம்பவே அதான் ஏதோ ஒரு ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம், அந்த கர்மாக்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரும் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செந்தில் ஆண்டவர் மட்டும் எப்பயும் போனா ஒரு தாய் வீட்டுல எப்படி ஒரு புள்ளைய அபசரிச்சு அந்த உபசரணையை கொடுத்து அனுப்புவாங்களோ, அதே மாதிரி நம்ம திருச்செந்தில் ஆண்டவரும் அந்த ஒரு உபசரணையை கொடுத்து அனுப்புவார். அந்த வகையில எங்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, நாங்க திருச்செந்தில் ஆண்டவரை பார்க்கறதுக்காக காலம்புற கிளம்புறோம். கிளம்புறப்ப உள்ள சன்னதிக்குள்ள போறோம். போன உடனே ஆறுமுக ஐயனார் சண்முகர் இருப்பாரு. சந்தோஷத்துல பார்த்துட்டு அப்படியே திரும்புறோம். ஐயா சுவாமி உள்ள இருக்காரு. தரிசனம் பார்க்க போறோம். திடீர்னு ஒரு குருக்கள் வந்துட்டு திருச்செந்தூரோட திருப்புகழ பாடுங்க, பாடுங்க, பாடுங்க. அவரே ஏதோ செந்திலாண்டவரே வந்து கூப்பிட்டா மாரி ஒரு இது இருந்துச்சு. திருச்செந்தூர புகழ் தொந்திசரிய பாடுங்க, பாடுங்கன்னு சொன்னாரு.
அங்க வந்து தொந்தி சரியா ஃபுல்லா பாடணும். சன்னதியில வந்து ஃபுல்லா பாட வச்சு தான் கேட்டு அனுப்பிச்சாரு. அப்புறம் ஆறுமுக நாயனார் அவர்கிட்ட வந்து முத்தை திருப்பதி திருநகை பாடணும்னாங்க. அங்க நல்ல ரெஸ்பான்ஸ், ஃபுல்லா பாட விட்டு தான் அனுப்பிச்சோம்.
ஒரு 20 நிமிஷம் சண்முகருக்கு முன்னாடி நிக்க வச்சு தரிசனம் கிடைச்சது. அன்னைக்கு திருப்புகழ் பாடி, பாடி 6 முக சுவாமிக்கும் அவ்வளோ சந்தோஷத்தோட கேட்டு எங்கள அவ்வளோ ஒரு நீங்க கேட்டீங்கல்ல என்ன ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் இதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு சுவாமி இந்த மாரி விஷயங்கள பண்றது எல்லாமே அவரோட அனுகிரகமாவும், அவரோட வே ஆஃப் அப்ரிசியேஷனாவும் நாங்க பார்த்துக்கிறோம்.
அதை விட அது அங்கேருந்து முடிச்சுட்டு அங்கே எங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வெளியில் வந்து கொடி மரத்துக்கிட்ட அழகான palani malai பாடிட்டு இருக்கும்போது அவர் உள்ளார வந்தார். உள்ளார அர்ச்சகர் வெளியில் வந்து எனக்கு இந்த பாட்டு பாடு, இந்த திருப்புகழை பாடுங்க, அந்த thiruppugazh பாடுங்கன்னு கேட்டது மட்டும் இல்லாமல் அவர் ரசிக்கிறாரு, தாளம் போட்டு ரசிக்கிறார். எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, முருகரே வந்து
உள்ள இருந்த மூலவர் எழுந்து வந்து கேட்டு, பாடு, பாடு.
அவர் வந்து நீ இந்த கொஞ்சம் பாடுறா, எனக்கு அதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி. இல்லைன்னா யூஸ்வலாக இப்போ நடக்காது இல்லை. உள்ளார அர்ச்சகர் வெளியில வந்து எனக்கு இந்த பாட்டை பாடுன்னு கேட்டது மட்டும் இல்லாமல் அவர் இருந்து அதை ரசித்து அவர் தாளம் போட்டுட்டு அப்புறமா போறாரு. நல்லா இருங்கப்பா, எந்த ஊருப்பா நீங்கள்? பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரியிலேருந்து இப்படியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர்.
சமீபத்துல நாங்க வடபழனி ஆண்டவர் தரிசனம் பண்ணப்பயுமே அந்த விஷயம் நடந்துச்சு. சுவாமிய நாங்க தரிசனம் பண்ணிட்டு பாடல் புகழ்லாம் பாடுறோம். palani malai ஆண்டவரோட புகழ் தான் வடபழனி ஆண்டவருக்கும் பாடணும். பாடிட்டு தட்சிணாமூர்த்தி சன்னதி கிட்ட வரோம். அங்க குருக்கள் வந்து பாடுங்க, நீங்க பாடுனா தான் உங்களுக்கு பிரசாதம் சொல்லி ஆ.
இங்கே ரெண்டு பாட்டு பாடு, பாடிட்டு அப்புறமா போகலாம் எங்கே போகிறதாலும். இங்கே ரெண்டு பாட்டு பாடு,
அன்பு கட்டளையில அதெல்லாம்.
அன்பு தெய்வம் தானே முருகரு. அப்படித்தானே கேட்பாரு.
இந்த பாட்டு பாடினா எனக்கு இந்த இது நடக்கணும்னு சொல்லிட்டு நமக்குள்ளாரே ஒரு சங்கல்பம் வச்சு நம்ம பாடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைக்கும்.
இந்த பாட்டை பாடிட்டு எனக்கு இது வேணும் முருகா, எனக்கு நீ இதை குடு அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது கிடைச்சிரும்.
ஆமாம், அதில் வந்து தமிழ் மூச்சு பயிற்சிக்கும் பேச்சு பயிற்சிக்கும் இந்த பாட்டு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த பாட்டு
சின்ன வயசில் இப்போ 2 வயசு ஆகிடுச்சு, 3 வயசு ஆகிடுச்சு, 5 வயசு ஆகிடுச்சு, குழந்தைக்கு இன்னும் பேச்சு வரல, பேச்சு சரியாக வரல அப்படின்றவங்க இந்த பாட்டை கேட்டாலே நமக்கு வந்து ஒரு வைப் கிடைக்கும், அதுக்கு வந்து பலனும் கிடைக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா. நீங்க சொல்லும் போதே வந்து இந்த பாட்டு ரொம்ப வைபான பாட்டு அப்படின்னு சொன்னீங்க. சோ இன்னும் வைபு கொடுக்குற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் அதை பாடிட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா. இந்த பாடல்ல வந்து எப்படி ஆரம்பிக்கும்னா, அகர முதல் என உரை செய் ஐம்பொந்தர் அக்ஷரமும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாடுங்க.
அதாவது சமஸ்கிருத வடமொழியில பார்த்தீங்கன்னா, 51 அக்ஷரங்கள் இருக்குங்களாம். அந்த 51 அக்ஷரங்களையும் நீ எனக்கு உபதேசம் பண்ணு. நம்ம இப்ப டீச்சர் கிட்ட போய் கேட்போம்ல, எனக்கு இத சொல்லித்தாங்க, அத பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாரி நம்ம இந்த பாடல்ல நம்ம குருவா யார நினைக்கிறோம்னா, அந்த ஆண்டவரையே நினைக்கிறோம். எனக்கு எல்லாத்தையும் ஆய கலைகள் எல்லாத்தையும் எனக்கு சொல்லித்தா, எல்லா விஷயத்தையும் எப்படி எனக்கு சொல்லி தரணும்னா, உங்க அப்பா மாரி. அவங்க அப்பா யார சொல்றாங்கன்னா, சிவன சொல்றாங்க. அவங்க அடியவருக்கெல்லாம் எப்படி குடுப்பாரு? ஒரு சோதனைய குடுத்து கஷ்டப்படுத்தி பண்ணுவாரு இல்லைங்களா? அந்த மாரி பண்ணாத, எனக்கு இனிமையா எனக்கு உணர்த்தி குடு அப்படின்னு சொல்லி சொல்ற மாரி இருக்கும் இந்த பாடல்.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேள் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு கால்களும் தோன்றுமே. முருகா முருகா என்று ஓதுவார் முன்.
அகர முதல் என உரை செய்ய ஐம்பொந்தோர் அக்ஷரமும் அகில கலைகளு வெகுவிதம் கொண்டத துவமும் அபரிவித சுருதியும் அடங்கும் தனி பொருளைய பொருளுமாய. அகர முதல் என உரை செய்ய ஐம்பொந்தோர் அக்ஷரமும் அகில கலைகளு வெகுவிதம் கொண்டத துவமும் அபரிவித சுருதியும் அடங்கும் தனி பொருளைய பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடுநடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சும் குண திரயமும் அற்றதொரு காலம். அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடுநடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சும் குண திரயமும் அற்றதொரு காலம். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளி வர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர் பகர அரியதை விசும்பின்புற திரயமெறி தபெருமானும். நிகழும் வடிவினி முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளி வர நிறைந்தெங்கு நிற்பதனை அகர் பகர அரியதை விசும்பின்புற திரயமெறி தபெருமானும். நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி கிணிதுணர்த்தியருள்வாயே. நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி கிணிதுணர்த்தியருள்வாயே.
தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகு குடி குடிகு குடி குடிகு குடிண்டிண்டிகு குடிகு தகு தகன கெண செகுத தந்தந்தரி தகுத தகுததீதோ தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகு குடி குடிகு குடி குடிகு குடிண்டிண்டிகு குடிகு தகுத கெண கெண செகுத தந்தந்தரி தகுத தகுததீதோ தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டுண்டு டுடு டுடு தர ர ர ரி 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 என்றென்றிட கையுமுடு கையுமியாவும் தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டுண்டு டுடு டுடு தர ர ர ரி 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 என்றென்றிட கையுமுடு கையுமியாவும் மொக மொகென அதிர முதிரண்டம் விளக்கணிமிரலகை கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முடுகு பயிரவர் பபுரி கொண்டின் புற படுகல திலொரு கோடி. மொக மொகென அதிர முதிரண்டம் விளக்க நிமிரலகை கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முடுகு பயிரவர் பபுரி கொண்டின் புற படுகல திலொரு கோடி. முதுகழுகு கொடி கருடனங்கம் புற குருதி நதி பெருக வெகு முகக வந்தங்கள் தமிழ முர சதிர நிசி சரரை வென்றிந்திர கரசலி பெருமாளே. முதுகழுகு கொடி கருடனங்கம் பொற குருதி நதி பெருக வெகு முகக வந்தங்கள் தமிழ முர சதிர நிசி சரரை வென்றிந்திர கரசலி பெருமாளே. முரசதிர நிசி சரரை வென்றிந்திரர் கரசலித்த பெருமாளே. முரசதிர நிசி சரரை வென்றிந்திரர் கரசலித்த பெருமாளே. நினது வழி அடிமையும் விளங்கும்படி கினிதுணர்த்தி அருள்வாயே. நினது வழி அடிமையும் விளங்கும்படி கினிதுணர்த்தி அருள்வாயே.
ரொம்பவே பெரிய வைப் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அப்படியே அந்த மியூசிக்கோட நீங்க 2 பேரும் பாடின அந்த விதத்த கேட்கும் பொழுது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.